தெரிய சங்காத்தியம் அரை மணிக்கு பத்தாருக்கு நான் ஐசீர்த்தக்கு நாமக்கரணும் ಕಾರಣನ್ ಬರ್ತೀ ನಾವು ಜನಕ್ಕು ಇಪ್ಪೇನು ಅನುಸತಿಗಳು ಪುಟ್ಟಿ ಅದಕ್ಕೆ ಅದೇ ಸುಮಾರು ಕಾರಣಗಳು ಇಪ್ಪು ಹಾಲು ಬಣ್ಣದ ಹೆಚ್ಚಿನ ಏರಾ ಅವನ ಜೀವಗ ಆಪತ್ತೈಕಂದ್ರೆ ಮಂಚೆ ಮಕ್ಕಳಕ್ಕೆ ಒಂದು ಏಳು ಜನಕ್ಕೆ ಬೇರೆ ಅದೇ ನಾವೇ கார தின புன மானுடிந்திரா அந்திரிக்காந்த புதன் தின சந்திரிக்கா சந்தோஷ நன மித்திரி நம்ம என்ன கங்கடி அது சந்திரிக்கா ಅಲ್ಲಿ ಐದಾರ್ ಬಂದಿರತ್ತ ಬರ್ತಿರತ್ತ ಏನಾದ್ರು ಮದಿ ಬ್ಯಾದ ಅಲ್ಲಿ ಬಾರಿ ಖುಷಿಯ ಒಂದು ಅಂತ ಅಲ್ಲಿ ಆಯ್ನದು ಬೇಗ ನಮ್ಮ ಮದಿ ಬೇವು ಅಂಡ ಮಾತಿರಲ್ಲಿ ಎಪ್ಪಡತ್ತ ಅಪದಿಲ್ಲದಕ್ಲೇನೆ ಇಬ್ಬದಿಲ್ಲದಕ್ಲೇನೆ ಊರದಾಗ್ಲೇನ ಮಾತಿರಲಲ್ಲಿ ಎಪ್ಪ ಗಂಗು ಜೀಡ ಮದಿ ಬೇವು ಅವತ್ತ ಗಾನುಂಡಿ ನಿಗ್ರಹ ಮಾತಿನ ಬನ್ಸ ಆಗಲಿ நாட்டு உ சந்தோஷ படி வந்து என்ன மலையில விஷயத்து ஓக்கியமல்த்ததில்லை ஆரிய நான் மதிமேந்து பார்த்தேன் வைத்து அஞ்சாவது ஆயிட பனோடு அண்ணா ஓ அண்ணா

ஆலோசனை பிராய பத்தின பண்ண இல்ல இனி அது எல்லா அண்டல நினைஞ்சி பொல்ல இல்ல போட்ட கண்டதா நகை வந்து ஜவ்தாரி பத்தில்தான் பாபதாயிரம் மதிமேல பாபதாயிரம் பாபதாய் மனசி அட் எத்தனா மரமலா போய் பொது நிகழ பண்ணி கண்டாணி கொஞ்சம் கூடுது பண்ணா மதிமே பண்ண கொஞ்சம் யோகாண்டா யோகா பாக்கியம் கூடுது பத்துனாண்டா ஆயினாத்தே கி கொஞ்சம் மதிம மல போய் நீ ஆன நாடுன வேலை எங்க போட ஆன நீடுது ஆன நீ நாடுதீத்தானா எஞ்ச உள்ளமா காது न... ீ புலா நினவல அரை மட்டும் வேலை வாங்க பார்த்த அவளே இப்ப நம்ம பாரிக்கு ஐத்தல அட முக்கல அட இன்னு எட்டே போனோம் மனசு என்ன ஏற பண்ணல என்ன பீரல் தாய் பீன் தான் ஏரு காமணி அரை அரஸ் வாடகை பார்த்து வாங்க போய ఎంచిన పడుతు ఇంత ఈ మధ్యాత్నామని ఆయన ఈ ప్రీతి పలుతుందేవి అయ్యా ఆయన బట్టి ఒదిగా ఎంత అభిప్రాయం ఉండదు అమ్మ ఊరుడు ఆయపతి దెత్తుబాటిన ఆయనే పంపునట్లు అంచే பரம்பரத்துக்கு நினச்சின் அதிகாரனா அத்தியா அரசு வைத்து பாருது நச்சின அதிகார

மனசாரி திக்கு அரமனை அண்ணா